குடிச்சு செத்து போனால், அதுவும் குறிப்பாக கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போகிறவங்களுக்கு பத்து லட்ச ரூபா தரீங்க. ஒரு சுவர் இடிஞ்சு விழுந்து ஒரு குழந்தை இருந்தால் அதுக்கு இழப்பீடு தர முடியாதா? அர அந்த அதுக்கு அரசுக்கு நிதி இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய நீதிபதிகள் ஒரு கேள்வி எழுப்பி, அது மட்டும் இல்லாமல் ஒரு வழக்கினுடைய மேல்முறையீடுக்கு போன அதிகாரிகளுக்கு அபராதமும் விதித்திருக்கிறார்கள். எங்கன்னு பார்த்தா மதுரையில் ஒரு வழக்கு. அந்த வழக்கு என்னென்னா, இலங்கை அ அகதிகள் முகாமில் ஒரு சுவர் இடிந்து விழுந்து ஒரு ஆறு வயது சிறுமி இறந்து போகிறாள். இது ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த சம்பவம் நடக்கிறது. அப்போ அது அது தொடர்பாக ஒருவர் வழக்கு தொடுக்கிறார், இழப்பீடு வேண்டும் என்று கேட்டு. அப்போ நீதிமன்றம் இதே மதுரை கிளை உயர்நீதிமன்றத்தில் தான் வருது. இப்போ ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து இந்த பெண்ணுக்கு வந்து ஐந்து லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வர வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். ஆனால் அது அதுக்கப்புறத்துலேருந்து இது வரைக்கும் அந்த இழப்பீடு வழங்கவில்லை. ஆனால் அரசு என்ன பண்ணியிருக்கு, அதுக்கு பதிலாக மேல்முறையீட்டுக்கு போயிருக்கிறார்கள். இழப்பீடு வழங்காமல் இருப்பதற்கான மேல்முறையீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த மேல்முறையீட்டினுடைய வழக்கில் தான் இன்னைக்கு வந்து இது போல் கேட்டிருக்காங்க. ஒரு இந்த மாதிரி அந்த சுவர் இடிந்து விழுந்து காரணம் வந்து பராமரிக்க இல்லாமல் விட்ட அரசாங்கத்தினுடைய பொறுப்பு தான் அது, பொறுப்பற்ற தன்மை தான் காரணம். அதனால் அது போல் விழுந்து எழுந்ததுக்கு நீங்கள் தான் இழப்பீடு தரணும். ஆனால் இன்னைக்கு வந்து குடிச்சு செத்து போகிறவங்களுக்கெல்லாம் இழப்பீடு தரீங்க, ஆனால் ஒரு சிறுமி இறந்து போனால் அந்த இ அதுக்கு இழப்பீடு தர மாட்டீங்களா அப்படின்னு கேட்டதோடு மட்டும் இல்லாமல் மேல்முறையீடு போன அதிகாரிகளுக்கும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஃபைன் போட்டு இன்னைக்கு வழக்கை முடித்து வைத்திருக்கிறார்கள்.
ஒரு நல்ல தீர்ப்பு, அதையும் கூட ஒரு நல்ல ஒரு அப்சர்வேஷனும் நம்ம இதில் பார்க்கணும். ரெண்டு இதாக நம்ம இதை பிரிக்கணும். அதாவது முகாம் என்பது யாரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது?
அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில்.
அரசாங்கத்தின் கட்டுப்பாடு. அப்போ அரசாங்கம் தனது பொறுப்பை சரியாக செய்யாத காரணத்தினால் ஏற்பட்ட இழப்புக்கு காசு கொடுக்கறதுக்கு அரசாங்கத்துக்கு முடியலை. கள்ளச்சாராயம் யாரும் குடிச்சா?
அவனே குடிச்சு கொழுப்பெடுத்து.
அவனே குடித்தான்.
ம்
யார்கிட்ட வாங்கி குடித்தான்? இன்னொரு தனியார். அவனுக்கு அரசாங்கத்துக்கு சம்மந்தம் கிடையாது. அது தனியாரா இல்லைன்னா ஏதாவது கட்சியின் பின்னணியில் உள்ளதா, இல்லைன்னா காவல்துறையிட்ட மாமூல் கொடுத்து நடத்துகிற தொழில், அதெல்லாம் நமக்கு போக விரும்பலை. ஏன்னா அதை பற்றி ஏற்கனவே இவங்க இம்புட்டு ஆஃபீஸரை நாங்கள் மாற்றிருக்கோம், கள்ளக்குறிச்சியில் மரக்காணத்தில் இம்புட்டு போலீஸ் ஆஃபீஸரை மாற்றிருக்கோம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த சாராயம் வித்த ஒரு வீட்டில் திமுக ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறது, இதெல்லாம் கூட வந்து. ஸோ அதனால் அதெல்லாம் என்ன பின்னணின்னு தெரியல. பட் ஆனால் அதுக்கு அரசாங்கத்துக்கு சம்மந்தம் கிடையாது. அதுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டது. ரெண்டாவது, கள்ளச்சாராயம் குடிக்கிறது குற்றம், கள்ளச்சாராயம் விற்பதும் குற்றம். அரசாங்கம் கட்டி கொடுத்து நீ இதில் வாழு அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த கொடுக்குதுங்கக்கூடியது லீகல், அப்படிதான். அது ரெண்டு இல்லீகல், இது ரெண்டு லீகல்.
ஆமாம், கண்டிப்பாக, நிச்சயமாக.
அப்போ ஒரு லீகலாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்தான்னா அது காசு இருக்காது. ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிக்குன்னா காசு கொடுக்கப்படும். அப்போ இது இந்த அரசாங்கத்தோட தரம் என்ன? இது எப்போ நடந்ததுன்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் நடக்கும்போது இந்த சம்பவம் நடந்துதான். நான் எப்போவுமே அதான் சொல்லுவேன், இது ரெண்டும் கழுதையில் முன்னூட்ட பெருசாக பின்னூட்ட பெருசாங்கிற கதை தான். இது ரெண்டுக்கும் எந்த பெரிய வித்தியாசமும் கிடையாது. அப்போ ஒரு ஆர்டர் அஞ்சு லட்சம் ரூபாயாக கொடுக்கணும் அந்த குழந்தைக்குன்னு கொடுக்கும்போது கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு மனசு இல்லை. கள்ளச்சாராயம் குடித்தவனுக்கு பத்து லட்சமும் கொடுத்தாங்க, கள்ளச்சாராயம் விற்றவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் இந்த அரசாங்கம் கொடுத்தது. கேட்டால் மந்திரி சொன்னார், அவங்களுக்கும் குடும்பம் இருக்கே, வயர் இருக்கே. ஏண்டா ரெண்டு பேரும் கொழுப்படுத்து ஒத்தன் வித்தவன் வந்து திருட்டுப்ப, குடித்தவன் கொழுப்படுத்து குடித்தவன். இந்த கொழுப்படுத்து குடித்ததுக்கும் திருட்டுத்தனமாக அரசாங்கத்தை ஏமாற்றி விற்றதுக்கு இவ்வளோ வீட்டில் தாலி அறுத்தவனுக்கு நீ கொடுப்பையா? ஒரு அகதியாக வந்து அரசாங்கத்துக்குள்ள அனுமதிக்கப்பட்ட இடத்தில் தங்கி இருந்த ஒரு ஆள் சாவுக்கு கொடுக்க மாட்டியா? இப்போ இன்னொரு ஆங்கிள் இதை பார்ப்போம். இலங்கை தொப்புள் கொடி அந்த கொடி கத்துவான்ல.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இலங்கையிலிருந்து அகதியாக வந்த ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு குழந்தைக்கு இந்த விபத்து நடந்திருக்கிறது. ஏன் ஒரு கொடி உறவு இந்த நேரத்தில் கொதிக்கல? கொதிச்சிருக்கணும் இல்லை. ஏன்டா சாராயம் காய்ச்சினவனுக்கு பத்து லட்சம் ரூபா, என் தொப்புள் கொடி உறவு அங்கிருந்தே அவன் அடித்து துரத்தப்பட்டான், அங்கே வழி இல்லாமல் இந்த நாட்டில் வந்திருக்கான், இவனுக்கு இப்படி ஒரு விஷயம் நேர்ந்திருக்குன்னு எவனா ஒரு பய சொன்னானே? இந்த திவச இயக்கம்னு ஒருத்தன் உண்டு. அவன் தான் அப்பப்போ சிலோனுக்கு தவசம் பண்ணுவான். வேற என்ன, திருமுருகன் காந்தி மே பதினேழு.
மே பதினேழு
அப்புறம் இன்னொருத்தன் சீமா.
சீமான்
ஏன்ட்ட நீங்களும் ஏன் வாயவே திறக்கல இப்போ? அப்போ இதிலிருந்து இவங்களோட சின்சியரிட்டி டுவோர்ட்ஸ் அ காசு என்ன நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த அரசாங்கத்தோட ப்ரையாரிட்டி என்ன? இப்போ இதில் குடிச்சு செத்தவன் இதுக்கெல்லாம் இவ்வளவு சொல்கிறாங்க. இப்போது இந்த மனுஷன் மலத்தை எடுக்கக்கூடியது தடை செய்யப்பட்டது. எவ்வளோ பேர் செத்து போகிறாங்க. அதில் செத்து போன மாநிலத்திலேயே அதிக ஆட்கள் செத்து போனது தமிழ்நாடுன்னு வந்து ரிப்போர்ட் வருது.
தமிழ்நாட்டில் தரோம். ஆமாம்.
அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க? டியூட்டியில் இறந்து போகிறாங்க பலர், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க? கவர்மெண்ட் டியூட்டியில், எலக்ட்ரிசிட்டி போர்டில், போலீஸ்காரங்க மேலாம் சிலவங்க இந்த இந்த கொள்ளைக்காரங்க வண்டி ஏற்றி கொண்டு போட்டான் அது இதுங்கிறீங்க. ரவுடிகள் வெட்டி போலீஸ்காரன் செத்து போகிறாங்க கூடிய கேஸ் எல்லாம் வருது. என்ன செய்தீங்க? அப்போ இந்த அரசாங்கத்தோட ப்ரையாரிட்டி எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கணும். திருட்டுத்தனம் பண்ணவனுக்கு காசு கொடுப்பேன், நேர்மையாக இருக்கிறவர்களை கொடுக்க மாட்டேன். இது தமிழ்நாட்டுக்கு இதையும் கூட ஒரு அப அவமானகரமான விஷயம் எதுவும் இருக்க முடியாது. எனக்கு நீதிமன்றம் கேட்கறது இந்த கேள்வியை. இந்த கேள்வியை தான் சாதாரண மனிதர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். துரதிருஷ்டம் என்ன அப்படின்னா, இவ்வளவு தூரம் இந்த அரசாங்கம் தப்பு பண்ணதுக்கப்புறமும் தொடர்ந்து பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இதை வந்து நீங்கள் ஒரு பப்ளிக் நரேட்டிவாக மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு வலுவான எதிர்கட்சி இல்லை ஒன்று. ரெண்டாவது, தனிநபர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பேசியாச்சுன்னா அவர்கள் மீது அடக்குமுறை ஏவப்படுகிறது. அந்த அடக்குமுறை யார் மீதெல்லாம் ஏவப்பட்டு இருக்கிறதோ அவர்களுக்கு ஆதரவாக இந்த கட்சிகளும் வரவில்லை. அப்போ என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், எதிர்ப்பு இருக்குது. சில சமயம் அண்ணாமலை ஒரு எதிர்ப்பு சொல்லுவார், அதுக்கப்புறம் அப்புறம் அவர் காணாமல் போயிடுறாரு. அப்புறம் அந்த பர்சிஸ்டண்ட்டாக அந்த இஷ்யூவை வச்சுட்டு பண்ணுறதில்ல.
அண்ணாமலை விட்ட உடனே ஐயோ அவருக்கு புறத்தால ஆள் போயிடுமேன்னு உடனே எடப்பாடி ஒரு அறிக்கையை விடுவார். அப்புறம் அவரை போய் படுத்துக்கிடுவார். அப்போ யாருமே சின்சியராக இல்லை. அப்போ மக்களை திருப்பி காசை கொடுத்து மறக்கடிச்சு செய்து அடுத்த எலெக்ஷனில் ஓட்டு போட வச்சுடுறது. அதுக்கப்புறம் இந்த அரசக அதிகாரிகள் இவங்களை திமுக கேவலப்படுத்துனது மாதிரி கஷ்டப்படுத்துனது மாதிரி எந்த அரசாங்கமும் கஷ்டப்படுத்தி இருக்க முடியாது. ஆனாலும் இந்த அரசு அதிகாரிகளுக்குள்ள செயல்பாடு போன தேர்தல் எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்த்தோம். பல இடங்களில் ஓட்டக்காண்டில், பல இடங்களில் பூத்தில் நடந்த குளறுபடிகள் இதெல்லாம் பேப்பரில் வந்ததை நம்ம பார்த்தோம்.
ஆமா.
அப்போது எந்த அளவு அரசு இயந்திரங்கள் எல்லாம் அரசியலாக்கப்பட்டிருக்கின்றன. அப்போ இது என்ன அப்படின்னா, ஒரு டெமோக்ரஸியில் இதை செக்கப் செக் பண்ணக்கூடிய ஃபோர்ஸஸ் என்னென்னலாம் இருக்கோ அது அவ்வளவும் இன்றைக்கி வந்து மியூட் ஆக்கப்பட்டு விட்டது. பத்திரிகை கேட்கவே வேண்டாம். என்னென்னா அது ஆர்எஸ் பாரதி சொன்ன மாதிரியே தான் அதுவும் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு தனி மனிதனுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும்? அதனால் இன்றைக்கி வந்து நீதிமன்றம் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறது. இது மக்களின் குமுறல். இதை வெளியில் சொல்வதற்கு இன்றைக்கி அவென்யூ இல்லாத ஒரு காலகட்டத்தில் எப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு. இதையாவது அரசு புரிந்து கொண்டு இனிமேயாவது நாடு நல்லா இருக்கணுங்கக்கூடிய ஏதாவது ஒரு எண்ணம் வந்தால் தமிழகத்துக்கு நல்லது.